சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தென் அமெரிக்காவில் உள்ள ஒரு பாலைவனத்தில், அதாவது பெரு பாலைவனத்தில் புதைந்து போன ஒரு நகரத்தை கண்டெடுத்திருக்கிறாங்க. இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியான ஷாடி அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சிருக்காருங்க. இப்படி இந்த பெரு பாலைவனத்தில் சூப் அப்படிங்கிற ஒரு பள்ளத்தாக்கு இருந்திருக்கு. அந்த பள்ளத்தாக்குல சுமார் 30 வருஷமா ஆராய்ச்சி மேற்கொண்டு வர்றாரு இந்த சாடி அவர்கள். இப்படி இந்த கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இடத்த வந்து பெனிகா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்பட்டிருக்குங்க. அந்த பெனிகா நாகரிகம் வந்து கேரள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாகரிக மனிதர்களாம் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. சுமார் 3000 பேர் இந்த பகுதியில் வாழ்ந்து வந்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லப்படுது. கோயில் மற்றும் குடியிருப்புகள் உட்பட 18 விதமான கட்டுமான அமைப்புகளும் கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்லப்படுது. மட்டும் இல்லைங்க, இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தொழில் படிவங்கள் ஒன்று வந்து ஒரு பெண்ணோட தலை வந்து ஒரு சிகை அலங்காரத்தோட சிவப்பு நிறத்தில் ஒரு காட்சியளிக்கிற ஒரு தலையை வந்து ஒரு கண்டுபிடிச்சிக்கிறாங்க இந்த தொழில் ஆராய்ச்சியாளர்கள். இப்படி வாழ்ந்த அந்த கேரள மக்களுக்கு இசையிலும் மிகப்பெரிய ஒரு ஆர்வமும் இருந்திருக்குங்க. அது எப்படின்னா, மிகப்பெரிய ஒரு 30 அடி உள்ள ஒரு புல்லாங்குழலாம் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அதை பயன்படுத்தி இந்த இசைகளை வந்து இவங்க கொண்டு ரசிச்சிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் கணக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய இப்படி இசை கச்சேரி நடத்துகிற ஒரு இடமும் இருந்திருக்குங்க. அங்கே அருகில் உள்ள அந்த கிராமத்தில் இருக்கிற வர மக்களை வந்து வரவேற்கிற விதமாக அந்த திருவிழா கொண்டாடுறதுக்காக அந்த இசை கச்சேரியை பயன்படுத்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சாடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே ஏற்பட்ட இயற்கை சீற்றங்களாலும் இந்த பாலைவனத்தில் ஃபுல்லாக நிலநடுக்கம் வந்து அதுக்கப்புறம் அந்த மணலால் வந்து அந்த இடம் வந்து ஃபுல்லாக புதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த அந்த சாடி அவர்கள் சொல்கிறாங்க.